அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு டாஸ்க் வீடியோ தான். இந்த டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய ஒய்ஃப் தான் எனக்கு அந்த டாஸ்க் கொடுத்தாங்க. அது என்ன டாஸ்க்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி எங்க அம்மாவுக்கு வந்து ஒரு பர்சனை பிடிக்காது. அதாவது நான் இதுக்கு முன்னாடி லவ் பண்ண, மேரேஜுக்கு முன்னாடி ஒரு பொண்ணை லவ் பண்ண பொண்ணை வந்து எங்க அம்மாவுக்கு ஒரு பொண்ணை பிடிக்கவே பிடிக்காது. அந்த பொண்ணோட்ட அந்த பொண்ணு வந்து உனக்கு ஃபோன் அடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி உங்க அம்மாட்ட நீ சொல்லு, உங்க அம்மாவோட ரியாக்ஷன் என்னன்னு பார்க்கலாம்னு சொல்லி என்னோட ஒய்ஃப் சொன்னாங்க. அதுதான் நான் அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். எங்க அம்மா ரொம்பவே டென்ஷனா பேசுவாங்க. அதை யாரும் தப்பா எடுத்துக்க வேணாம். அவங்க தவறுதலா பேசின வார்த்தைகள் எல்லாமே நான் பீப் போட்டுருவேன், சரியா? அதனால ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டாங்க அவங்க. அந்த பொண்ணோட பேர் சொன்னாலே எங்க அம்மாவுக்கு செம்ம காண்டா இருக்கும். ஏன்னா அந்த வீடியோ நீங்க பார்க்கும்போது ஏன் அவங்க இப்படி திட்டாருன்னு சொல்லி தப்பா எடுத்துக்கூடாதுல, அதனால முன்கூட்டியே நான் சொல்லிட்டேன். இப்போ இது ரீஸ் இதான் என் ஒய்ஃப் வந்து என்ன சொன்னாங்கன்னா, vijay உன்னோட பழைய எக்ஸுக்கு வந்து இந்த பேசுறேன், அந்த பிள்ளை உனக்கு ஃபோன் அடிச்சு பேசுறேன்னு சொல்லி உங்க அம்மாட்ட சொல்லு, அதான் டாஸ்க்கு. இதை வந்து நான் செஞ்சு முடிக்க போறேன், நல்லபடியா செஞ்சு முடிச்சிருக்கேனா முடிக்கலையான்னு சொல்லி லாஸ்டா வந்து பார்ப்போம். ஓகேவா? வீடியோக்குள்ள போலாம் வாங்க.
இருங்கண்ணா. என்னடா?
தனியா வரீங்க?
ஆமா.
இந்த திவ்யா புள்ள இருக்குல்ல, திவ்யா ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி மெசேஜ் பண்ணுச்சுமா.
அரே ஆ
நானும் சும்மா அந்த புள்ள சும்மா தான் மெசேஜ் பண்ணுதுன்னு சொல்லி பேசினேன்.
என்ன பேசுனேன்? சும்மாதான் பேசுனேன்ற.
சும்மா பேசுச்சு. நானும் சரி சும்மா
நீ எதுக்கு சும்மா பேசினாலும் நீ எதுக்கு பேசுன?
அந்த
அவளோட எனக்கு உனக்கு என்ன பேச்சு?
நடந்ததை முத கேளுங்கம்மா. ஏம்மா நீங்க பா கத்துறீங்க? என்ன நடந்து? நானாம்மா எஸ்எம்எஸ் பண்ணேன், அந்த பிள்ளை எஸ்எம்எஸ் பண்ணுச்சுமா முத.
நீ பிரச்சனைனா நீ ஒண்ணு இல்ல, நீ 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 செய்யற தப்பு. நான் என்ன பிரச்சனையும் எனக்கு தெரியல. நீ எதுக்கு அவளோட பேசுற?
அம்மா நான் முத ஃபோனே பண்ணலாமா? நான் கதையை முழுசு அந்த போய் மெயில் பண்ணிச்சுமா,
அவ போன் பண்ணுனா நீ எதுக்கு எடுக்கிற?
vijay கொஞ்சம் அர்ஜென்ட், vijay கொஞ்சம் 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 பேசணும் vijay அப்படின்னு சொல்லு.
அப்படின்னா அவ எதுக்கு அர்ஜென்ட் அவ எடுக்கிறா? அவளுக்கு உனக்கு என்னடா?
இப்போ வந்து அவங்க வீட்டை அந்த வீட்டில் வந்து அவங்க வீட்டை வந்து ரெக்கார்ட் போட்டிருந்தாங்களாம்.
இப்ப அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு சொல்லு.
அதை எனக்கு என்கிட்ட பேசினதை ரெக்கார்டு இருக்கான். அவங்க வந்து இப்போ அந்த பிள்ளை வீட்டை டார்ச்சராக இருக்கான், வீட்டை இருக்க முடியலையான்னு சொல்லி ஃபோன் பண்ணி அழுகுது.
திவ்யாவா? சரி, இப்ப என்ன பண்ண போறீங்க?
அதான் என் ஃபோன் நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன்.
இதெல்லாம் உனக்கு இது ஓவரா இல்லையா vijay? இது யாரு தப்புன்னு சொல்லு பாப்போம்.
அம்மா நான் அந்த பிள்ளை தான்.
நீ பெரிய புத்திசாலி புத்தா மாதிரி பேசாதாடா. அவளோட உனக்கு என்னடா பேச்சு? நான் அடிக்க ஒருக்கா சொல்லுவேன், அது ரெக்கார்டு போட்டு எங்கேயாவது கொண்டு உன்னைய கொட்டி கூலி கொடுக்க போறாளுகன்னு. நீ பேசி போட்டு இப்ப என்ன அளவாது பண்ணுடா. நான் அந்த பக்கமே வரல ராசா. வரப்போலாம் மறுபடி ரெண்டு ஒன்ன வச்சு அவனால குடும்பம் நடத்த முடியல. இப்ப அடுத்தவளை கொண்டு வச்சு எங்களை குடும்பம் நடத்த வைக்கிறது?
அவன் மாட்டிக்கிட்டான் நல்லா. கடவுளே, நான் என்ன பண்ண போறேனோ ஏசப்பா, எனக்கு தெரியல. சரி, நான் வர்ற மாதிரியா அவங்க?
அவங்க அம்மாவை கூட்டிட்டு வருதான் அந்த புள்ள வீட்டுக்கு. இல்லை நான் பேசவே இல்லைன்னு சொல்லணுமா
என்ன பேசலன்னு?
அந்த பிள்ளைகிட்ட? நான் பேசல, அது முன்னாடி பேசுனதுன்னு சொல்லி சொல்லணுமா? அவங்க வீட்டை ரெக்கார்டு அவன் புருஷன் பார்த்துட்டானா.
சரி, புருஷன்காரன் பாத்துட்டானாமா?
ம்,
என்ன பேசுன அப்படி?
ஒன்றும் பேசல. ஏன் அழாதல, நான் இருக்கேன் தானே, அழாத, ஏன் ஃபீல் பண்ற அப்படின்னு பேசினேன். அழாத அழுத.
போன் யார் எடுத்தது?
அந்த பிள்ளை தான் ஃபோன் அடிச்சிச்சு எனக்கு.
அப்ப அந்த போன் யார் முதல்ல வந்ததுன்னு தெரியும்ல போன்ல?
அது தெரியுமா? அந்த பிள்ளை என்ன பழைய நம்ம லவ் பண்ணும்போது ஒன்னே கல்யாணம் பண்ணிருக்கலாம்டா, தேவையெல்லாம் போயிட்டு அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டேன், அப்படி அவனை போய் கல்யாணம் பண்ணிட்டேன்டா அப்படி இப்படின்னு அழுதுச்சு. வாழ்க்கை நாசமா போச்சுன்னு சொல்லி அழுதுச்சு. ஏன் அவன் இவன் யார் எதுக்கு அழுகிறதுக்குன்னு கேட்கும்போது நான் சொல்லி முன்னாடி அழுது அப்படின்னு சொல்ல சொல்லுது அந்த பிள்ளை ஃபோன் அடிச்சு.
எங்கிட்டாவது ஓடி ஒளிஞ்சிரு. அசிங்கம் முகாம்ல நீ உன்ன மாதிரி அசிங்கப்படுத்துறதுக்கு யாருமே கிடையாது. அது வரப்போதான் அவங்க அம்மா கூட்டிக்கிட்டு. நித்யாவுக்கு தெரியுமா?
அந்த பிள்ளை காலைல இருந்து ஒரே 7:30 இருக்குமா
ஏழரையால எந்த பொம்பளை தாண்டா விட்டு கொடுப்பா சொல்லு பாப்போம். எந்த ஒரு பொம்பளை நியாயமா இருந்தா நீ சொல்லு பாப்போம்.
அந்த புள்ள
நீ இது அந்த புள்ள செஞ்சா நீ விடுவியா?
வந்துச்சுன்னா அந்த நான் கிளம்பி போயிடுவேன் வீட்டுக்கு. அந்த பிள்ளைங்க வந்துச்சுன்னா வீட்டுக்கு போயிடுவோம்.
வீட்டுக்கு போயிருதா?
திவ்யா இங்க வந்துச்சுன்னா அந்த பிள்ளை கிளம்பி போயிருமாமா?
ஆமா, அது அந்த புள்ள சரி எடுக்கிற முடிவு எல்லாமே சரியான முடிவு. உன்னாலே வாழ முடியாது. நானும் உன்னை விட்டுட்டு போயிருவேன். அவன் வந்தா நானும் விட்டுட்டு போயிருவேன்.
அம்மா சும்மா சார் வீடியோ எடுக்கிறதுக்கு வாயை கிளறி விட்டோம் உங்களுக்கு. ரெக்கார்ட் பண்ணிட்ட வீடியோ ஓடிட்டு இருக்கு யூடியூப்ல.
பாத்தியாடா
கெட்ட வார்த்தை போட்டெல்லாம் போட்டுட்டு இருக்கு. சத்தியம்
வீடியோ போட்டுருக்காடா புள்ள. கொஞ்ச நேரம் எனக்கு அட்டாக்கே வர ஆரம்பிச்சுடா.
நான் ஏமா அந்த பிள்ளையோட பேச போறேன், நீங்க வேற கிளப்பி விட்டுறாதீங்க.
கடவுளே, ஏன்டா என் உசுர வாங்குற?
விடுங்க விடுங்க. நித்யா தான் சொன்னிச்சு, உங்க அம்மாவுக்கு போன் அடிச்சு உன் எக்ஸ்ட பேசுன்னு சொல்லி உனக்கு டாஸ்க் கொடுக்குறேன் சொல்லு அப்படின்னுச்சு. அந்த போல தான் வீடியோ இப்போ எடுத்துட்டு இருக்கு.
சாட்ல யாரு ஜெயிச்சது
டாஸ்க்ல யாரு ஜெயிச்சது? இப்ப நான் தான் மாட்ட போறேன். கெட்ட வார்த்தையா பேசி வச்சிருக்கீங்களே உள்ள. இப்ப எல்லாத்தையும் டெலீட் பண்ணணும் நான் போயிட்டு.
எனக்கு தெரியுமா?
எனக்கு இப்படியா கெட்ட வார்த்தை பேசி நான் சொன்னேன் சரி டேய் ஏன்டா என்னடா ஆச்சு?
அந்த புள்ளைய இழுத்தா.
நான் எனக்கு டென்ஷன் ஆயிருமா இல்லையா? உனக்கு தெரியுமா தெரியாதா?
வீடியோ ஆஃப் பண்ணல போதும் அம்மா. இந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு சிலருக்கு பிடிச்சிருக்கும், ஒரு சிலருக்கு என்னடா போர் அடிச்சிருக்கும். ஏன்னா இப்ப நான் புதுசு, அதனால நான் வந்து கேமராக்கு முன்னாடி என் ஃபேஸ் காட்டுறது இதுதான் புதுசு. அதே மாதிரி எந்த சோசியல் மீடியாலுமே நான் என் ஃபேஸை காட்டி நான் பேசுனது கிடையாது. ஸோ கேமரா அனுபவம் எனக்கு ரொம்பவே கம்மி. நான் பேக் கேமரா நிறைய பேசிருக்கேன், அதாவது வாய்ஸ் ஓவர் சேனல்லாம் வச்சிருக்கேன், அதெல்லாம் நல்லபடியா போயிட்டு தான் இருக்கு. ஸோ முதல் முறையா என் ஃபேஸை காட்டி நான் பண்றதுனால கொஞ்சம் எனக்கு எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு சத்தியமா தெரியல. நான் இப்ப கொஞ்சம் ப்ராக்டிக்ஸ் மாதிரி தான் கொஞ்சம் போட்டுக்கிட்டு இருக்கேன். போக போக நான் திருத்திக்க ஆரம்பிச்சுக்கிறேன். நான் என்னடா வீடியோ குவாலிட்டி கம்மியா இருக்கு அப்படிலாம் நினைக்க வேணாம். போக போக வீடியோ குவாலிட்டி நல்லா இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு வீடியோ குவாலிட்டி கம்மியா இருந்துச்சுன்னா நீங்க போய் மேல போய் சர்ச்ல வந்து அந்த சொல்லுவாங்களே குவாலிட்டியில அந்த கிளிக் பண்ணீங்க அப்படின்னா 720ல இருந்து 1080 அது வரைக்கும் நீ பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கிளியரா தெரியும் என்னோட சேனல். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. நம்ம சேனல் மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பிராங்க் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.